அன்பிற்குரிய ஊடகத்துறையை சேர்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும் அன்பான பணிவான வணக்கம். நான் ஒரே ஒரு கேள்வி உங்கள் அனைவரையும் கேட்க விரும்புகிறேன். இதை நீங்கள் நிச்சயமாக வெளியிட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். என் மீதும் என் குடும்பத்தார் மீதும் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரை உங்களில் யாராவது ஒருவர் குற்றச்சாட்டு சுமத்தியவர்களிடமிருந்து என்ன ஆதாரம் உள்ளது என்று கேட்டீர்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. பொதுவாக பத்திரிகையாளர்கள் எங்களை போன்ற இடத்துல கேள்வி கேட்பார்கள். நான் இன்றைக்கு உங்களிடத்தில் கேட்கின்ற கேள்வி, என் மீதும் என்னுடைய குடும்பத்தார் மீதும் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு என்ன ஆதாரம் உள்ளது என்று குற்றச்சாட்டு சுமத்தியவர்களிடம் யாரிடமாவது நீங்கள் கேட்டீர்களா? அல்லது இந்த புகாரை கொடுக்க சொன்னதை நான் என்று புகார் கொடுத்த பெண்ணே ஆடியோ வெளியிட்டிருக்கிறது, அந்த ஆடியோவையாவது முழுமையாக தொலைக்காட்சிகளிலே அடுத்தடுத்து வெளியிட்டீர்களா என்றால் அதுவும் கிடையாது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் அண்ணன் ஒரு வீடியோவையே முழுமையாக இந்த குற்றச்சாட்டை பாதிக்கப்பட்டதற்கு பிறகு நான் தான் உதவி செய்தேன் என்று வெளிப்படையாகவே பாதிக்கப்பட்ட பெண்ணின் அண்ணன் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார் வாட்ஸ்அப் மூலம். அது அன்றி நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரை வந்து சந்தித்து எங்களுக்கு உதவி செய்தவரையே குற்றம் சுமத்தி வேதனைப்படுத்துகிறீர்கள் என்று கேள்வி கேட்டிருக்கிறார். அந்த செய்தியும் மறைக்கப்பட்டு விட்டது. எனவே நாங்கள் சொல்லிக்கொள்வதெல்லாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எப்போதும் இப்படிப்பட்ட தவறுகளை செய்ய மாட்டோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா வழியிலே வந்த நாங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதை மட்டும்தான் செய்வோமே தவிர எங்களால் யாரும் எந்த பாதிப்புக்கும் ஆளாக மாட்டார்கள். மற்றும் என்னுடைய பிள்ளைகள் வெளிநாடு தப்பிவிட்டதென்றெல்லாம் வதந்திகளை கிளப்பிவிட்டவர்கள் கிட்ட நான் ஒரு பதிலை சொல்லிக் கொள்கிறேன். எப்போதும் போல் என்னுடைய பிள்ளைகள் தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் எந்த வகையான ஆதாரமும் இன்றி குற்றச்சாட்டுகளை இனிமேல் யாரும் சுமத்த வேண்டாம் என்று அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேர்தல் அதை நானே சொல்லிட்டேன், குற்றச்சாட்டே பொய்யானதுன்னு நாட்டு மக்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது வாங்க ஆறு வாங்க தேவை. என்ன சொல்கிறீங்க?
இந்த
இந்த தகவல் வந்து பொய் என்பது எல்லாருக்கும் ஆரம்பத்திலிருந்து பொள்ளாச்சி கேளுங்க. இந்த தகவல் பொய் என்பது ஆரம்பத்திலிருந்தே பொள்ளாச்சி சுற்று வட்டார மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஏனென்றால் நான் அரைக்கால் சட்டை போட்ட காலத்திலிருந்து என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் பொள்ளாச்சி வட்டார மக்கள் நன்கு அறிவார்கள். நான் ஒரு சாதாரண, மிக சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். தொடர்ந்து அந்த பகுதியிலே மக்களுடைய அன்பை பெற்று 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டிருக்கிறேன். 5 முறை அந்த பகுதியிலே நான் தேர்தலிலே போட்டியிட்டிருக்கிறேன். ஆகவே இந்த குற்றச்சாட்டுகளெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் மீது சுமத்தப்பட்ட அபாண்டமான பழி என்பது அந்த பகுதி மக்களுக்கு தெரிந்துவிட்டது. எனவே நிச்சயமாக எங்களுக்கு இதன் மூலம் கூடுதலாக மக்கள் வாக்களிப்பார்கள் என்பதை அன்போடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை என்பது ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கிற மக்களுக்கு பயன்படுகிற தேர்தல் அறிக்கை. அதே போல் விவசாயிகள், விவசாயம், நீர்ப்பாசனம், மழைநீர் சேமிப்பு போன்ற பல்வேறு திட்டங்களை அடிப்படையாக வைத்து வெறும் தேர்தலுக்காக ஜோடிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையாக இல்லாமல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மாவின் வழியில் நல்லாட்சி தந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் துணை முதலமைச்சர் அண்ணன் மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் தந்திருக்கிற தேர்தல் அறிக்கை மிக சிறப்பான தேர்தல் அறிக்கை. 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் பாண்டிச்சேரி உட்பட அமோகமான வெற்றியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மெகா வெற்றி கூட்டணி பெறும்.
சார், இப்போ
சபரீசன் மேல நீங்க கொடுத்த புகார் சம்பந்தமா நேற்று சிபிசிஐடி விசாரிச்சாங்களா உங்ககிட்ட?
அதெல்லாம் அதை எங்கிட்ட வந்து புகார் கொடுத்தவர்களை யார் புகார் கொடுத்தாலும் எவ்வாறு விசாரிப்பார்களோ அதே போன்று நான் கொடுத்த புகாரின் அடிப்படையில் என்ன உண்மைத்தன்மை என்று என்னிடத்தில் விசாரித்தார்கள். என்னிடத்தில் இருந்த ஆதாரங்கள் நான் கொடுத்திருக்கிறேன். யார் யார் மீது நான் புகார் கொடுத்தேனோ அவர்கள் மீது நான் என்னிடத்திலே இருந்த ஆதாரங்களை நான் கொடுத்திருக்கிறேன். தயவுசெய்து நீங்களும் நல்ல செய்திகளாக, மக்களுக்கு நம்பத்தகுந்த செய்திகளாக, விறுவிறுப்பும் பரபரப்புமாக வேண்டி வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், அதிமுகவை சார்ந்தவங்க வந்து இது மாதிரி தவறுகளை செய்ய மாட்டாங்கன்னு சொன்னீங்க. ஆனா வாக்குமூலத்துல அந்த பசங்களை அடிக்கும் போது பார் நாகராஜ் என்ற ஒரு பேரை குறிப்பிடுறாங்க.
சார்,
உடனே கட்சியிலிருந்து நீக்கிறீங்க. அப்போ அது இந்த தொடர்பு மட்டும் தான் பாக்குறேன்.
அப்பானா இது வரைக்கும் திமுக சேர்ந்தவங்க யாருமே எந்த தப்பும் பண்ணலையா? அப்போ திமுக சேர்ந்த ஒருத்தர் தப்பு பண்ணிட்டா அதுக்கு மு.க. ஸ்டாலின் தான் பொறுப்பா? 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிற ஒரு கட்சியில் ஏதாவது ஒரு கடைக்கோடி தொண்டர் ஒரு தப்பு பண்ணிட்டா அது கட்சியினுடைய தலைமை 1.5 கோடி பேரையும் கைவிலங்கு போட்டு எந்நேரம் கண்காணிச்சிட்டு இருக்க முடியுமா?
இல்ல, நீங்க தான் அதிமுகவை சார்ந்தவங்க ஒரு பொழுதும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்றீங்க.
நான் அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள், முக்கிய பொறுப்புகள் இருக்கக்கூடியவர்கள், முக்கியமான நிர்வாகிகள் அனைவரும் இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபட மாட்டார்கள் என்பது என்னுடைய கருத்து. ஆணித்தரம் கடந்த கால வரலாறு அப்படித்தான். நன்றி, நன்றி, வணக்கம் தலைவர். இதையாவது நல்லா பண்ணுங்க.
கொஞ்சம்.